Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யோபு 23:14. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, யோபுவின் வாழ்க்கையை பற்றி நம் எல்லாருக்கும் தெரியும். பிசாசானவனால் ஒப்பு கொடுத்த பின்பும் யோபு தேவனை தூஷிக்கவில்லை, மறுதலிக்கவும் இல்லை. அவனுக்கு இருந்த யாவையும் இழந்தான். சரீரத்தில் மிகப்பெரிய போராட்டம். ஆனால் தேவன் அவனை சோதித்தார். சோதித்த பின் பொன்னாக விளங்கச் செய்தார். பாருங்கள், யோபு சொல்கிறான், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று. அவனுக்குள்ளாக இருந்த விசுவாசத்தை தன் வாயின் வார்த்தையின் மூலமாய் வெளிப்படுத்துகிறான். இன்றைக்கு நீங்கள் கூட சொல்லலாம், நான் நினைக்கிற காரியம் நடக்காதா? என் வாழ்க்கையில் இருள் மட்டும்தான் இருக்கிறதே, என் வாழ்க்கையிலும் ஒரு வெளிச்சம் கிடைக்காதா என்று. நான் அனுதினமும் வேதத்தை வாசித்து ஜெபம் பண்ணுகிறேன், கடவுளுக்கு உண்மையாக இருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையை மட்டும் ஏன் தேவன் சோதிக்கிறார் என்று மிகவும் கலங்கி கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? தேவனை விசுவாசிக்கிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். நாம் தேவனோடு இருந்தால் பலவிதமான சோதனைகள் வரும். ஆனால் நாம் அவருக்குள் யோபு போன்று உண்மையாக இருந்தால் நமக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாக கிரியை செய்கிறவர்தான் நம் ஆண்டவர். உங்களுக்கு குறித்ததை நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஆமேன்.